உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. இப்ப சனி பகவான் வந்து கும்பத்துல இருக்கிறாரு. கும்பத்துல சதய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரத்துல இதுவரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப வரக்கூடிய மே மாசம் ஆரம்பத்திலேயே சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. இந்த டிராவல் ஆப்பட்டது முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள் நடக்கும். அப்ப இந்த பெயர்ச்சியால மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது என்பதைத்தான் இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறாங்க. அஷ்டம சனியிலிருந்து விடுதலையாகி ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து மிதுன ராசிக்கு பலனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல மிதுன ராசியில் வாழ்கிறவர்கள் ஒரு சில பேர், அதாவது வந்து நூத்துக்கு ஒரு முப்பது பர்சன்ட் பேர், எனக்கு ஒண்ணுமே திருமணம் ஆகல, என்னுடைய கஷ்டம் தீரல, நான் அஷ்டம சனியில எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பொருளை இழந்தனோ, தொழிலை இழந்தனோ, என்னுடைய ஸ்டேட்டஸ் குறைஞ்சு போச்சு, நான் வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியல, நான் எவ்வளவு உழைத்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல பொசிஷனை பார்க்க முடியல அப்படிங்கிறதா ஒரு சிலருடைய கேள்வியாக இருக்கிறது. இவங்களுக்கு எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இப்ப சதய நட்சத்திரத்துல இருந்த அந்த சனி பகவான் ஆப்பட்டு இப்ப குருவுடைய நட்சத்திரத்துக்கு வந்திருக்கிறார். குரு பகவான் அப்படிங்கிறது ஒரு முழு சுபகிரகம். அப்ப அந்த சுபகிரகமாகப்பட்டது இப்ப எங்க இருக்குது அப்படின்னா மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அப்ப மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்துட்டாரே, மறைவு ஸ்தானத்துக்கு வந்துட்டாரே, இன்னும் ஒரு வருஷத்துக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியதுதான் இருக்கும் அப்படிங்கிற வேதனையில நிறைய மிதுன ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவானாப்பட்டது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுப்பாரு, தொழில தடையை கொடுப்பாரு, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பாதிக்கும் அப்படிங்கிற அளவுல இருந்தாலுமே அப்படி நீங்க நினைக்கிறது தவறு. உங்களுக்கு வந்து சுபகிரகம் பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்குன்னா சுபமான விரை செலவுகளை தான் கொடுப்பாரு. அப்ப குடும்பத்துல வந்து ஒரு கல்யாணம், ஒரு காதுகுத்து, ஒரு கெடா வெட்டு, இந்த மாதிரி விசேஷங்கள் கொடுப்பாரு. இதைத்தான் கொடுப்பாரு. அப்ப அதே சமயத்துல அதே குரு பகவான் ஆப்பட்டது இப்போ ஒன்பதாம் இடத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தின் வாயிலாக உங்களுக்கு பலனை கொடுக்கவிருக்கிறார். அதே சமயத்துல அந்த குரு பகவானும் மே மாசத்துல பெயர்ச்சியாகி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகம், அப்ப அந்த சனி இப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்தா இருந்துட்டாலுமே சனி வந்து பார்க்க போன ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் குரு அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்கிற மாதிரிதான் அர்த்தம். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் குருடைய அந்த தன்மையில தான் உங்களுக்கு பலனை கொடுப்பார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது பிரச்சனைகள்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், இது போக பூர்வீக சொத்தால வந்த பிரச்சனைகள், உன்ன பாகம் பங்குல அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக இந்த பீரியட்ல தீருவதற்குண்டான வாய்ப்பு நூறு பர்சன்ட் இருக்குது. இப்ப நீங்க சொத்து வாங்கியிருக்கலாம், இல்ல சொத்தை வித்து இருக்கலாம், இதுல பிரச்சனைகள் இருந்துட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அப்ப டோட்டலா வந்து வம்பு வழக்கு பிரச்சனைகள் இது உங்களுக்கு சாதகமாக முடியும், பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து வேலை கிடைக்கல, நான் வேலைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறேன், செஞ்சுட்டு இருந்த வேலை எனக்கு போச்சு, எனக்கு வந்து ஒரு நிலையான வேலை இல்லை, அந்த செஞ்சுட்டு இருந்த வேலையில நல்லா சம்பாதிச்சேன், எனக்கு அதன் மூலியமாக இப்ப நிறைய டிமாண்ட்ஸ், இப்ப வந்து நான் வந்து நான் சம்பா சம்பாதனைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை நடைமுறையில் இருந்துச்சு, இப்ப எனக்கு அந்த வேலை போச்சு, அந்த வருமானம் போச்சு, இதற்கு மேல வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கிறீங்க. கடந்த காலங்கள்ல வேலை தேடியும் கிடைக்காம இருக்கிறீங்க. ஆனா இந்த பீரியட்ல குருவுடைய சாரத்தில் சனி இயங்குவதால் கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது போக வெளிநாடு போய் வெளிநாட்டுல இருந்து அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த வெளிநாட்டுல அந்த வேலையும் கட்டாயிருச்சு. அப்ப அந்த வேலையில மாற்றங்கள் கிடைக்குமா, வேற கம்பெனி நான் அப்ளை பண்றேன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப நீங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்து கீழே போயிருவீங்களான்னா கண்டிப்பாக போக மாட்டீங்க. நீங்கள் ஒரு படி மேல வருவதற்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக கீழே போவதற்கு வாய்ப்பே இல்லை. அது போக பிசினஸ் பண்றவங்க, ஒரு வியாபாரம் பண்றவங்க, அவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றத்தை இந்த குரு பகவான் உருவாக்கி கொடுப்பார். அப்ப நீங்க செய்யக்கூடிய தொழில்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தின் மூலியமாக நீங்க பட்ட கடனை அடைப்பீங்க. அப்ப அந்த கடனை அடைத்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உருவாக்கி கொடுப்பார். அதே சமயத்துல உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தின் நட்சத்திரத்தின் வாயிலாக இந்த குரு இயங்குவதால், அப்ப அந்த குரு வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற மாதிரிதான் கணக்கு. அப்போ உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள், சுபகாரியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ஒரு நல்ல தெளிவான முடிவெடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது தீரும். மனஸ் மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக தீரும். உங்களுடைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. அப்ப உங்களுடைய பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு அம்சமான டைம் தான் இப்போ. இது போக உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் தொழில் இருக்கிறவங்க, அது போக இப்போ மருத்துவ ரீதியா இருக்கிறவங்க, அது போக எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்க, எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த வேலையில ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். ப்ரமோஷனும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள் எதை பத்தியும் கவலைப்படாமல், எனக்கு குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்குதே விரயத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நினைக்காமல், தான் தன்னை தைரியப்படுத்திட்டு என்னால சாதிக்க முடியும், இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியும், வெளியில வந்து நான் தலையெடுத்து நல்லா இருப்பேன், என்னை சுத்தி இருக்கக்கூடிய எதிரிகளோ துரோகிகளோ அவர்களுடைய பழிக்குன்னு ஆளை இருந்தாலும் இதற்கு மேல அவங்கள் என்னை கண்ணெடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு நான் வந்தே தீருவேன் அப்படிங்கிற முயற்சி பண்ணி அந்த முயற்சியில நீங்கள் வெற்றியும் அடைவீர்கள் என்பதுதான் என்னுடைய பாயிண்ட். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் என்னன்னா அந்த குரு பகவானை வியாழக்கிழமை நாள்ல சுண்டக்கடலை மாலை போட்டு கும்பிட்டு வாங்க. அந்த குரு பகவானை தவிர வேற எந்த தெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கு வந்து இப்போ இந்த பரிகாரத்துக்கு உதவாது. அப்ப அந்த குரு பகவானை நீங்க வியாழக்கிழமை நாள்ல வணங்கி வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க உயர்வதோ தாழ்வதோ எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தியில பொறுத்து தான். அப்ப அந்த தசாபுத்தி நல்லா இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.